மீனராசி என்பர்களே, மீனராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு வாழ்க்கையை கொடுத்து இவங்களோட வாழ்க்கையை இழந்தவங்களா தான் இருப்பாங்க. நிறைய பேருக்கு வாழ்க்கையை கொடுத்து இழந்தவங்கன்னு சொல்றதை விட இவங்களோட குடும்பத்துக்காக வாழ்றவங்க அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களுக்காக அதிகமாக உயிரையே கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு உன்னதமான பிறப்பு இந்த மீனராசியில இருக்கிறவங்க. இந்த மீனராசியில பொறுத்த வரைக்கும் குணாதிசயம் அப்படின்னா அன்பை அளவில்லாம காட்டுவாங்க. எவ்வளோ அன்பு காட்டினாலும் அதற்கு ஈடா இவங்க எதையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. அவன் எப்படிதான்ப்பா இருந்தா என்ன, நாம இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து அன்பு காட்டுவாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களை எளிதில் எல்லாத்தையும் ஏமாத்திடுவாங்க. எவ்வளவுதான் இவங்க அன்பு காட்டினாலும் இவங்க கிட்ட வாங்கி சாப்பிடுவாங்க, திருப்பி பார்க்கறதுக்குள்ள இவங்களை ஏமாத்திட்டு போயிடுவாங்க. இவங்களும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவன் அப்படிதான் இருந்தாலும் என் மனசுன்னு இருக்குல்ல, அவன் எப்படியோ நான் இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் மறுபடியும் போய் மற்றவங்களை நன்மை செய்வாங்க. இவங்க காதல்லையா இருக்கட்டும், இவங்களோட திருமணத்திலையா இருக்கட்டும், இவங்களோட குடும்பத்திலையா இருக்கட்டும், அண்ணன் தம்பிங்களையா இருக்கட்டும், அக்கா தங்கச்சிகளையா இருக்கட்டும், எல்லா விஷயத்திலுமே இவங்க வந்து அதீத அன்பு காட்டக்கூடிய ஒரு உன்னதமான ராசி இந்த மீனராசி. ஒரு நட்பு ராசின்னு சொல்லுவாங்க. இவங்களோட நண்பர்களாவே இருந்தாலும் இவங்க நண்பர்கள் வந்து அந்தால போய் இவங்களை போய் தப்பா பேசுவாங்க. ஆனா இவங்க அந்த நட்புக்காக உயிரே கொடுக்குற அளவுக்கு அவ்வளோ உன்னதமா இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ராசி. இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் இவங்க தொட்டது தொடங்கும். சார் அப்படி ஒன்றும் இல்லையே சார், நிறைய விஷயங்கள்லாம் லாஸ் தானே சார் ஆயிருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான தருணங்களாக இருக்க போகிறது. ஸோ அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுலேயும் சின்ன சின்ன ட்விஸ்டன்ஸ் உங்களுக்கு இருக்கு. ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் மூலியமாக பார்க்க போகிறோம். அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப்ல பார்த்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு சில சந்தேகங்களும் இருக்குது. சார் இது நீங்கள் இது பொது பலனாக சொல்கிறீங்க, இந்த ராசியில் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு கோடி பேர் இருப்பான், நாங்கள் தனிப்படையான ராசி பார்க்கணும், தனிப்படையாக வந்து ஜோதிடம் பார்க்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு கீழே வந்து நான் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களுடைய ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் பண்ணிக்கலாம். நிறைய பிரபலமான ஜோதிடர்கள் கூட இப்போ கன்சல்டிங்க்கு இந்த விஷயத்தை இப்படி ஹேண்டில் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபோன் மூலமாக பேசி பிரபல ஜோதிடர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆக்டர் ஆக்ட்ரஸும் அதே மாதிரி பிரபலமான பொலிட்டீஷியன்ஸும் வந்து ஜோதிடம் பார்த்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஜஸ்ட் கீழே இருக்கிற ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் பேசி உங்களோட டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். ஃபேஸ்புக்கில் ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்கோம், யூடியூப்ல டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். சரி சார், இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், இந்த மீனராசிக்காரர்கள் இந்த மீனராசிக்காரர்கள் ஒரு பிரச்சனைன்னு வந்தால் மட்டும் தான் கடவுள்கிட்ட போய் நிற்பாங்க, கடவுளோட ஞாபகமே வரும். அதே மாதிரி இவங்க என்னதான் மற்றவங்க நல்லது செஞ்சாலும் ஒரு சின்ன உறுத்தலை எங்களோட மைண்ட்ல எப்பயுமே இருக்கும். அவன் நல்லவனா கெட்டவனானே தெரியலையே, நாம செய்யறோமே, சரி செய்வோம், இவங்க மறுபடியும் திருப்பி செய்வானா செய்ய மாட்டானான்னு தெரியலையே, ஆனா இவனுக்கு செய்யறோமே பரவாயில்ல செய்வோம் அப்படின்னு ஒரு சின்ன உறுத்தல் இருந்துட்டே தான் இருக்கும். இருந்தாலும் அவங்க வந்து நன்மை செய்யறதை விட மாட்டாங்க. யாராவது ரோட்ல சாப்பாடு இல்லாம போனா சாப்பாடு வாங்கி கொடுத்தா பரவாயில்லையே, கையில காசே இல்லை அப்படின்னாலும் சாப்பாடு வாங்கி கொடுத்தா பரவாயில்லையே அப்படிங்கிற ஒரு நினைவாவது உங்களுக்கு வந்து மைண்ட்ல வந்து போகும். அந்த மாதிரி ஒரு பாசமிகு ராசியா இந்த ராசி வந்து வளம் வந்துட்டு இருக்கும். இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில கல்வியில நீங்க ஏற்கனவே நீங்க வந்து படிச்சிருந்தவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து நீங்க லைஃப் வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கல்வியில ஒரு செவன்டி பர்சன்டேஜ் தான், பெரிய உங்களுக்கு ஹைப்லாம் இருக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. தொழில் ரீதியான விஷயங்கள்ல அதிகமா நீங்க வந்து இன்வால்வ் ஆக மாட்டீங்க. ஏதோ ஒன்று மற்றவங்கள்ட்ட வேலை பார்க்கறதுக்கு நாமளே ஏதோ ஒன்று பண்ணலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. ஒரு சிலர் ஏதோ ஒன்று நான் பட்டு நம்ம லைஃப் ஓட்டினா சரி அப்படிங்கிற மாதிரி ஒரு வேலைக்கு போயிட்டு குறிப்பிட்ட சம்பளத்தில் மட்டும் வாழ்ந்துட்டே இருப்பாங்க. இதுல குறிப்பிட்ட ஒரு பத்து பர்சன்டேஜ் பேருக்கு மட்டும் சுக்கிரனுடைய ஆதிக்கம் ஓரளவுக்கு இருக்கும்போது, அதே மாதிரி தசாபுத்தியினுடைய லக்கினமும் தசாபுத்தியும் சேர்ந்து உங்களுக்கு ஒட்டுக்கா வேலை செய்யும் போது குறிப்பிட்ட இடத்துல ஒரு ஹைப்பான இடத்துல இருப்பாங்க. ஆர்டரிங் போஸ்ட், நீங்க மேல இருக்கிற ஒரு பதவியில இருப்பீங்க, உங்களுக்கு கீழே ஒரு பத்து இருபது பேராவது மினிமம் இருக்கிற மாதிரி ஒரு ஆர்டரிங் போஸ்ட்ல நீங்க வந்திருப்பீங்க. அது மிகப்பெரிய நன்மை தரக்கூடிய ஒரு இடமாகவும் இருக்கும். அந்த இடங்கள்ல இருக்கிறவங்களுக்கு இப்போது ப்ரமோஷன்ஸ் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அடுத்த ஸ்டேஜுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. சரி இல்லை சார் ஓரளவுக்கு நார்மல் வேலையாக தான் இருக்கும், ஒரு தொழில் தான் பண்ணிட்டு இருக்கோம், உங்களுக்குமே அடுத்த ஸ்டேஜ், உங்களுக்கு வந்து அடுத்த ஸ்டேஜ்னா என்ன, இப்போ நீங்கள் ஓரளவுக்கு ஒரு டீம்ல ஒரு பர்சனாக இருக்கீங்க, டீம் லீடு அந்த மாதிரி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, இன்னொரு பிரான்ச் தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, கடன் இருக்கு, அந்த கடனை அடைக்கிறீங்க, அந்த மாதிரி ஏதோ ஒரு மாற்றங்கள் வருவதற்கான ஒரு நேரமும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சார் நிறைய பேர் சொல்றாங்க இப்போ வந்து இந்த ராசிக்கு தான் வந்து ரொம்ப கடினமான ஒரு நேரம் அப்படின்லாம் சொல்றாங்களே சார், எப்படி சார் நாங்கள் இதெல்லாம் நம்புறது அப்படின்னு கேட்கறவங்களுக்கு தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு கடினமான நேரம் அப்படிங்கிறது தசாபுத்தியை பொறுத்து உங்களுக்கு மாறும். ஓவராலாக உங்களுக்கு கடினமான நேரம் தான். உங்களுக்கு ஒருவேளை அடிச்சிருந்தா லக்கு உங்களுக்கு ஃபர்ஸ்டே வேற லெவலில் ஒரு அதிர்ஷ்டமான அடிச்சிருக்கும். இப்போ வந்து ஒரு ஸ்டெப்பு தான் மேலே ஏறுறீங்க, அந்த ஸ்டெப்லையுமே சின்ன சின்ன ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் இருக்கு. என்ன சார் ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ்? இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் நார்மலாகவே உங்களுக்கு கண் திருஷ்டி அதிகம் சார். இந்த கண் திருஷ்டி அதிகம் அப்படிங்கிறவங்க ஏற்கனவே உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமப்பட்டு உங்களோட கண் திருஷ்டி அதிகமாக இருக்கலாம். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலை பொறுத்து உங்களுக்கு கண் திருஷ்டி அதிகமாக இருக்கலாம். என்ன பண்ணுறேனே தெரியல சார், கடன் அதிகமாக வாங்கிட்டேன், லைஃபை எப்படி ஓட்ட போறேனே தெரியல அப்படிங்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. கல்வி சம்மந்தப்பட்டமான விஷயத்துல நிறைய வளர்ச்சிகள் இருக்குது, நில சம்மந்தப்பட்டமான விஷயத்துல நிறைய வளர்ச்சிகள் இருக்குது, தொழில் சம்மந்தப்பட்ட தொழிலில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கம்மியாக போட்டிருக்கிற தொழிலில் அதிகமான வளர்ச்சிகள் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு இனிமேல் வந்து பேக் அடிக்கிற வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி தான் சார். இருந்தாலும் நீங்கள் வந்து ஜீரோவுக்கு போக மாட்டீங்க, ஒரு செவன்ட்டிக்கு போறீங்கன்னா மறுபடியும் ஃபிஃப்டிக்கு வந்துட்டு போவீங்க. ஒரு இன்கம் உங்களுக்கு மாதம் எழுபதாயிரம் ரூபா வருது அப்படின்னா ஐம்பதாயிரத்துக்கு வந்துட்டு போவீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன இறக்கம், ஏற்ற இறக்கங்கள் இருக்கிற ஒரு லைஃப்பை தான் வந்து ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு நீங்கள் வந்து வாழ நேரிடும். அதுவே நீங்கள் வந்து அடுத்த ஸ்டேஜ் போறவங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்களா, எழுபதாயிரம் வாங்கிட்டு இருந்தவங்க தொண்ணூறாயிரத்தை தொட்டுட்டு வருவான். தொட்டுட்டு மறுபடியும் கீழே இறங்கிட்டு தான் மேலே ஏறுவீங்க. அது பெரிய இறக்கம்லாம் இருக்காது, ஆனால் அது உங்களுக்கு பெரிய வலியாகவும் இருக்காது, உங்களுக்கு அது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா கருதப்படும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் கவனம் ரொம்பவே தேவை. தூக்கமின்மையினால அவதிப்படுறவங்களா இருந்தீங்கன்னா தூக்கமின்மை வந்து அதை கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க, அதை தகுந்தாற் போல உங்களை லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உடல் ரீதியாக எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் உடனே டாக்டர் பார்த்தணும். ஜோதிடத்தை நம்பிட்டு அதில் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டாங்க அதனால நம்ம டாக்டர்லாம் பார்க்க தேவையில்ல அப்படின்லாம் இருக்கக்கூடாது. உடல் ரீதியாக எந்த ஒரு வேறுபாடு தெரிந்தாலும் உடனடியாக டாக்டர் கன்சல்ட் பண்ணி அதை வந்து சரி பண்ணிக்கணும்.
அதே மாதிரி நீங்கள் ஏதாவது லாங் டிரைவ் போறீங்க, வாகனங்கள்ல இது பண்றீங்க, வாகனங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் தற்போதைய நிலைமையில உடல் ரீதியான ஒரு விஷயங்கள், வாகன ரீதியான விஷயங்கள்ல ரொம்ப கவனம் தேவை. தேவையில்லாத வம்பு வழக்குகளுக்கு நீங்க போகக்கூடாது. மற்றவனுக்கு ரெக்கமெண்ட் பண்றேன், மற்றவனுக்கு சாதகமாக போய் பேசுறேன் அப்படிங்கிற இடத்துல நீங்க வந்து இன்வால்வே ஆகக்கூடாது. அதே மாதிரி உங்களோட பிரச்சனையிலேயே வந்து நீங்க தேவையில்லாம ஒருத்தர்ட்ட போய் சண்டைக்கு நிற்க கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நீங்க ஜெயிக்கிற டைம் கிடையாது, வின் பண்ற டைம் கிடையாது, தப்பிக்கிற டைம். எதுல இருந்து நீங்க தப்பிக்கலாம் அப்படிங்கிறதான் பார்க்கணுமே தவிர பெரிய இது மாதிரி நம்ம போய் இப்போ போய் பண்ணோம்னா பெரிய இதுப்பா அதுப்பா இதுப்பான்னு கெத்து காட்டுற டைம் கிடையாது. ஸோ கொஞ்சம் அடக்கி வாசிக்கிற டைம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதே மாதிரி வேற யாராவது ஒருத்தரோட ப்ராப்ளத்துக்கு உங்களை மாட்டி விடக்கூடிய ஒரு நேரமாகவும் அந்த நேரம் வந்து அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வேற வேணா ஒரு நாலு பேர் போயிட்டு இருப்பீங்க, உங்க ஃப்ரெண்டு யார்கிட்டயோ சண்டைக்கு போவான். சண்டைக்கு போன நேரம்னு பார்த்து இவனு தான் இருந்தான், அந்த அடித்தடியில் இவனு தான் இருந்தான் அப்படின்னு உங்க மேல கேஸ் பாயறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சொத்து பிரச்சனை இருந்திருக்கும், சொத்து பிரச்சனையில அண்ணன் தம்பிங்கெல்லாம் இருந்திருப்பீங்க, அதுல உங்களோட பேர் அந்த பட்டாவில் இருந்திருக்கும், அதுக்காக நீங்க கேஸ் கலையிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன வேறுபாடுகள் மூலமாக தேவையில்லாத நீங்க எய்ம் பண்ணாத ஒரு பிரச்சனையை உங்களுக்கு தேவையில்லாம இது பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அதில் தான் தப்பிக்கணும் அப்படின்னா ஓரளவுக்கு நீங்க மன அமைதியோடு செயல்பட வேண்டும். யோகா பண்ணுங்க, மெடிடேஷன் பண்ணுங்க, தேவையில்லாத இடத்துல கோவப்படாதீங்க. குடும்பத்துக்குள்ளேயே சண்டை சச்சரவுகளுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால அந்த இடத்துலையுமே கொஞ்சம் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க. மனைவிகள் கணவனுக்கிடையே தேவையில்லாத வாக்குவாதங்கள் அதிகமாக வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால அதெல்லாம் கொஞ்சம் சால்வ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே உங்களோட வாயை பொறுத்து தான் இருக்குது. எல்லா இடத்துலையும் நீங்கள் அமைதியாக போனீங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மை காத்துட்டு இருக்குது. அதாவது கிரகம் வந்து உங்களை எதிர்த்து போரிடுது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அடங்கி போகணும். அந்த இடத்துல நீங்கள் அடங்கி போயிட்டீங்க அப்படின்னா ப்ராப்ளம் வராது. ஸோ இதுதான் வந்து மெயினான ஒரு விஷயம். இந்த இந்த மாதிரி டைம்ல நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பாத்தீங்கன்னா விநாயகர் தான். வலம்புரி விநாயகர்னு சொல்லுவாங்க. வலம்புரி அப்படின்னா வலது பக்கம் அதோட தும்பிக்கை வந்து இருக்கும். சில கோயில்கள்ல இடது பக்கம் இருக்கும், சில கோயில்கள்ல வலது பக்கம் இருக்கும். அந்த வலது பக்கம் இருக்கக்கூடிய விநாயகனுடைய புகைப்படம் மொபைல்ல கூட நீங்க டெவலப் பண்ணி வச்சு வணங்குங்க. ஓம் வலம்புரி விநாயகரை போற்றி, ஓம் வலம்புரி விநாயகரை போற்றி, ஓம் வலம்புரி விநாயகரை போற்றி அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல மூணு டைம் பதிவிட்டுட்டு ஃப்ரீ டைம்ல வீட்டில் இருக்கும்போது அந்த விநாயகனுடைய புகைப்படத்தை பார்த்து வேண்டிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயத்த அடுத்தது தெளிவாக சொல்லுங்க. குழப்பமா சொல்லக்கூடாது. இது வேணுமோ அது வேணுமான்னு தெரியலன்னு சொல்லக்கூடாது. இது வேணும் அப்படிங்கறத தெளிவா மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டு இறைவன்ட்ட வணங்குங்க. இதுதான் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். ஓம் வலம்புரி விநாயகரை போற்றி, ஓம் வலம்புரி விநாயகரை போற்றி, ஓம் வலம்புரி விநாயகரை போற்றி, என் பிரச்சனைகளை தீர்த்து வை, கடன் பிரச்சனையை தீர்த்து வை, உடல் ஆரோக்கியத்துக்கு நீண்ட ஆயுள கொடு, என் வம்சத்தை வளர்த்தி கொடு, எந்த பிரச்சனையும் வராமல் என் வம்சத்தை வளர்த்தி கொடு. ஸோ இந்த மாதிரி தான் வணங்கணும். இப்படிதான் நடக்கும், நல்லதே நடக்கும். ஸோ அதே மாதிரி ஒரு பத்து பேத்துக்காவது அன்னதானம் சாப்பாடு போடுங்க. அந்த சாப்பாடு போடுறதுனால மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். சார் அவ்வளோலாம் அமௌண்ட் இல்லை சார் அப்படிங்கிறவங்க ஒரு தயிர் சாதமோ தக்காளி சாதமோ இல்லை லெமன் சாதமோ வீட்லேயே செஞ்சு கூட ஒரு குக்கர் சாப்பாடு ஆகுமா செஞ்சு அது ஒரு டிப்னியில் போட்டு அதில் அப்படியே மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து பேத்துக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க. கொடுத்தோம் அப்படின்னா மிகப்பெரிய நன்மை நடக்கும். அந்த நன்மையினால அவ்வளோ சிறப்புகள் இருக்குதுங்க.
இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இப்போ தெரியாதவங்க கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. லைஃப்பில் வளருவதற்கு இறை பக்தி கண்டிப்பாக தேவை. இல்லை சார் இறைவனை வணங்காதவங்கன்னு வணங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கான தசாபுத்தியும் கிரக புத்தியும் அவங்களுக்கு தகுந்தாறு போல சாதகமாக அமைஞ்சிருக்கு. யாருக்கு வந்து கிரகம் வந்து சாதகமாக அமையலையோ அவன் தான் இறைவனை வணங்குவான். இப்போ உங்களுக்கு நல்லா போயிட்டு இருந்தது, இப்போ ஓரளவு கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகுது, இப்போ நீங்கள் வணங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அப்போ நீங்கள் வணங்கி தான் ஆகணும். ஸோ நல்ல கிரகத்தோட வலுவோடு இருக்கிறவங்க கூட குறிப்பிட்ட இடத்துல கண்டிப்பாக கடவுளை வணங்கியிருப்பாங்க, உங்களுக்கு தெரியல, அவ்வளோதான். ஸோ அப்படி வணங்காதவங்களை கூட கடவுளை வணங்க வைக்கும், அதுதான் வந்து ஆன்மீகம். ஸோ கண்டிப்பாக இந்த விஷயத்தை நீங்கள் மைண்டில் ஏற்றிட்டு தினம் அந்த வலம்புரி விநாயகர் வணங்க, முடிஞ்ச ஒரு பத்து பேருக்கு அன்னதானம் கொடுங்க. கண்டிப்பாக அந்த விஷயம் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டன் மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, ஃபேஸ்புக் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. வேறு எந்த கருத்துக்கள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கான்டாக்ட் நம்பர் டீடைல்ஸ் கொடுத்து ஜஸ்ட் ஃபோன் பண்ணி உங்களுடைய ப்ராப்ளத்தை சொல்லி சால்வ் பண்ணிக்கலாம். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.